கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இரத்தத்தால் கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தெம்மை கண் பாருமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். நூற்றிருபது பேர் நடுவே தேற்றரவாளனே வந்தீரே. நூற்றிருபது பேர் நடுவே தேற்றரவாளனே வந்தீரே. உன்னத ஆவியை ஊற்றிடுமே மன்னவனே இந்நேரமே. தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உம் பாதம் தொழுகிறோம். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். Let's turn our Bibles to First Peter chapter two and verse nine. But ye are a chosen generation, a royal priesthood, and holy nation, a peculiar people, that ye should show forth the praises of him who hath called you out of darkness into his marvelous light. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு அவர் வரவழைத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். எதற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டார்? எதற்காக வரவழைத்தார்? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். We are a chosen generation. John fifteen sixteen says, I have chosen you. You have not chosen me, but I have chosen you that you should go and bring forth fruit. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று இயேசு சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இங்கே நம்ம தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். We are a royal priesthood. சகரியா ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார், அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார், தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இங்கே நம்ம வாசிக்கிறோம், தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார், தம்முடைய தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவாக சமாதான ஆலோசனை விளங்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். So our God is a king as well as he is a priest. அவருடைய அவர் ராஜாவாகவும் ஆசாரியராகவும் இருக்கிறது மாத்திரமல்ல, நம்மையும் அவர் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் அவர் மாற்றி இருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே வாசிக்கிறோம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. We see in Revelation chapter one and verse six. Uh, not only God has made us uh, kings, uh, not only He is a king, but He has also made us kings and priests, and hath made us kings and priests unto God and his Father. To him be glory and dominion for ever and ever. நம்ம ராஜாவாக இருந்து தீமையான காரியங்கள், மற்ற காரியங்களை நம்ம ஆண்டு கொள்ளும்படியாக நம்மை தேவன் ராஜாவின் அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் மனிதரை உண்டு கொள் உண்டு பண்ணும் பொழுது ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள், சப்டியூ த நேஷன்ஸ், நீங்கள் வந்து எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். We read in Genesis chapter one verse uh, twenty-eight. And God blessed them, and God said unto them, Be fruitful and multiply and replenish the earth and subdue it, and have dominion over the fish of the sea and over the fowl of the air and over every living thing that moveth upon the earth. Because we are created in the image of God, God granted us the dominion. நம்மை ராஜாக்களாக அவர் மாற்றியிருக்கிறார். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி பாவத்தின் மேல நம்ம ஆளுகை செய்யும்படியாகவும் மாத்திரமல்ல ஆசாரியர்களாக மாற்றியிருக்கிறார். எதற்காக? நாம் தேவனை ஆராதிக்கும்படியாக, பரிசுத்தமாக ஆராதனையை ஏறெடுக்கும்படியாக, ஜெபங்களை ஏறெடுக்கும்படியாக தேவன் அப்படி செய்திருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர். அச்ச அந்தகார இருளினின்று ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு எங்களை நீர் வழை வரவழைத்திருக்கிறீர். உம்முடைய புண்ணியங்களை நாங்கள் அறிவிக்க எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களை ராஜாக்களாக ஆசாரியர்களாக மாற்றி இருக்கிறீர் கர்த்தாவே. பாவத்தின் மேல ஆளுகையை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. தீமையான காரியங்கள் மேல ஆளுகையை தந்திருக்கிறீர். நாங்கள் ஆண்டவரே ஆசாரியர்களை போல கர்த்தாவே உம்மை ஆராதிக்க, உம்மை தொழுது கொள்ள கர்த்தாவே பரிந்து பேச நீர் எங்களுக்கு கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.